ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான sukke seviyaa அப்படின்னு சொல்லக்கூடிய தம் சேமியா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது ஒரு தடவை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக kesari செய்கிறத மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ரம்ஜான் டைமில், பக்ரீத் டைம்லலாம் பார்த்திங்கன்னா காலையிலேயே இந்த ரெசிபியை செஞ்சுருவோம். sweet அப்படின்னா பார்த்திங்கன்னா ரம்ஜான் பக்ரீத்துக்கு இது ஒரு ஸ்பெஷலான sweet அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ மட்டும் இல்லை, வேறு எப்போவாவது பிரியாணி செய்கிறோம், வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னா கூட இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சேமியா வந்து இந்த மெலிசாக கிடைக்கும் சேமியா. பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து இப்போ எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கிது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சேமியா வாங்கணுன்னா எங்களுக்கு மைசூர்லேருந்து தான் கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கிது. ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த உங்கள் ஊரில் இந்த பள்ளிவாசல் எங்கே இருக்கோ அங்கே பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர்ஸில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது கிடச்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மட்டும் நம்ம உடச்சி எடுத்துக்கணும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தேவையான அளவு உடச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக வந்து உடச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இப்படி போட்டு உடச்சோம் அப்படின்னாலே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வந்து டக்கு டக்குன்னு வந்து உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கிளறதுக்கு வசதியான பாத்திரமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் கிளற பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், வெளியில் விழாமல் இருக்கும். எடுத்துகிட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம kesari ஊற்றுற மாதிரி வந்துட்டு அதிகமாக நெய் ஆட் பண்ணக்கூடாது, லைட்டாக ஆட் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா திகட்டாமல் இருக்கும். நெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி, பாதாம், திராட்சை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், கருகிட்டால் சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக வறுத்துட்டு இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப வறுபடணும்னு இல்லை. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்தா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சேவியா வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் நெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் கட்டி கட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நம்ம உடச்சி எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு இருக்கிற இந்த சேமியாவில் சும்மா ஒரு இந்த டீ குடிக்கிற டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தம்முலேயே நம்ம இதை வேக விடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக குக்காகி வரும். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கிளறிட்டு லோ ஃப்ளேமில் இதை நம்ம தம்லேயே வந்துட்டு வேக விடணும். ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காவை பொடிச்சிட்டு அதையும் இதில் சேர்த்திக்கலாம். இப்போது மூடி போட்டு விட்டுட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் தம்முக்கு விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்கிற அந்த நட்ஸை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நான் தம்முக்கு விட்டுற போகிறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான சுவையான ரொம்பவே டேஸ்டியான sukke seviyaa ரெடி. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கேசரியில் போடுற மாதிரி ஃபுட் கலரோ இல்லை அதிகமான நெய், அதிகமாக ஆயில் இது எதுவுமே ஆட் பண்ண வேணாம். எல்லாத்தையுமே கம்மி கம்மியாக ஆட் பண்ணி செஞ்சாலே போதும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சான்ஸ் கிடச்சா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.